சிறகடிக்க ஆசை சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியல் நம்பர் ஒன் இடத்தில் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். பாக்கியலட்சுமி உள்ளிட்ட மற்ற துறைகள் அதன் ரேட்டிங்கை தொடக்கூட முடியாத அளவிலே மிகப்பெரிய உச்சத்திலே சிறகடிக்க ஆசை சீரியல் இருந்து கொண்டு இந்த சீரியலில் பாட்டி ரோலில் நடித்து வருபவர் தான் ரேவதி அவர்கள். சிறகடிக்க ஆசையில் அதிகம் பவர்ஃபுல்லான ஒரு ரோல் அவருடைய தான் அப்படின்னு வில்லி மாமியார் விஜயாவே பாத்தீங்கன்னா அவரை பார்த்தாலே அடங்கி போகக்கூடிய அளவில் தான் கதாபாத்திரங்கள் என்பது இருந்து கொண்டு தற்போது ரேவதி பாட்டிக்கு சினிமாவிலும் நல்ல வாய்ப்புகள் குவிந்து கொண்டிருக்கிறதாம். ஆனால் சினிமா ஒன்றும் அவருக்கு புதிதல்ல அப்படின்னு சினிமாவில் ஒரு காலத்திலே பிஸியாக நடித்தவர் தான் இந்த ரேவதி பாட்டி அவர்கள். தனிப்பிறவி என்கிற படத்தில் எம்ஜிஆருக்கு தங்கையாகவும் அவருடன் நடித்திருக்கிறார். ஒரு படத்தில் சிவகுமாருக்கு ஜோடியாகவும் நடித்திருக்கிறார் அப்படின்னே கூட. தற்போது பாட்டியுடைய புகைப்படங்கள், அவர் நடித்த புகை படத்துடைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி பார்த்த இணையதளவாசிகள் சிறகடிக்க ஆசை சீரியல் நடித்த பாட்டி எம்ஜிஆருடன் தங்கையாக நடித்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.